அனைவருக்கும் வணக்கம். நம்ம வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு செய்திகள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வாரம் வேலைவாய்ப்பு செய்திகள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட எக்ஸாம் நோக்கி படிச்சுட்டு இருந்தாலும் ஓகே தான். பட் ஆனால் உங்களுக்கு என்னென்ன நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்குதோ எல்லா நோட்டிஃபிகேஷனுக்கும் அப்ளை பண்ணணும். ஸோ எல்லா வேலைக்குமே அப்ளை பண்ணி பழகணும். கண்டிப்பாக அப்ளை பண்ணணும் எல்லாருமே. ஸோ அப்ளை பண்ணணும், கண்டிப்பாகவே அட்டன் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு விஷயமே எல்லா கேண்டிடேட்டும் பண்ணக்கூடிய வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நீங்கள் ஒரு எக்ஸாம் நோக்கி படிக்கலாம், பட் ஆனால் எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி பழகுங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வாரம் கரண்டாக இருக்கக்கூடிய வேகன்சிஸை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ இதில் உங்களுக்கு எந்தெந்த இதெல்லாம் உங்களுக்கு அடாப்ட் ஆகுதோ அது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு எதெல்லாம் எலிஜிபிள் இருக்குதோ. ஸோ இன்றைக்கி 29/7/2025. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய 3588 வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்குது. ஸோ கான்ஸ்டபிள் பிரிவில். ஸோ இதில் என்னென்ன சப் கேட்டகரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமையல் அப்படிங்கிற கேட்டகரியில் 1544, வாட்டர் கேரியரில் 737, தூய்மை பணியில் 687, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாஷன் மேனில் வந்து பார்த்தீங்கன்னா 337, அடுத்து பார்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 121, அடுத்து கப்ளரில் வந்து பார்த்தீங்கன்னா 67, கார்பெண்டரில் 39, டெய்லரில் 19. ஸோ இந்த கேட்டகரியெல்லாம் இதற்கான பணியிடங்கள் இருக்குது. அப்போ இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு அப்புறம் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு இருக்கும், உடல் தகுதி தேர்வு இருக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்க போது, அதற்கப்புறம் உங்களுக்கு மருத்துவ சோதனைக்கு அப்புறம் உங்களுக்கு பணி வழங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதற்கு என்னைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி 25/8/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா rectt.bsf.government.in அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதற்கு எலிஜிபிள் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வே. ஸோ இந்தியன் ரயில்வேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 434 போஸ்ட்டுக்கான வேகன்சிஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நர்சிங் சூப்பரண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா 272 போஸ்ட்டும், ஃபார்மசிஸ்ட்டுக்கு 105, ஹெல்த்து மலேரியா இன்ஸ்பெக்டருக்கு வந்து 33 போஸ்ட்டு, ஆய்வக உதவியாளருக்கு 12 போஸ்ட்டு, எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு 4 போஸ்ட்டு, இசிஜி டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 போஸ்ட்டு, அடுத்து டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்கு 4 போஸ்ட்டு. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு சொல்லி பார்க்குறப்ப என்ன தொடர்புடைய பிரிவுக்கு உண்டான டிகிரி முடிச்சிருக்கணும். இப்போ நர்சிங் இருந்துச்சுன்னா நர்சிங் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்புடைய துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி, சில இதுக்கு டிப்ளமோ முடிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு, மருத்துவ சோதனைக்கு அப்புறம் உங்களுக்கு பணி வழங்குவாங்க. ஸோ விண்ணப்பிக்க கடைசி தேதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 8/9/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா rrbchennai.government.in நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் உளவுத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா 4987 பணியிடங்களுக்கான இது வந்திருக்குது. ஸோ உண்மையிலே ஒரு நல்ல ஒரு நோட்டிஃபிகேஷன் இது. ஸோ செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு முடித்தாலே யாருனாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இதற்கான தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் இருக்க போது, நேர்முக தேர்வு இன்டர்வியூ இருக்க போது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 17/8/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு mha.government.in நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்திய சிறு தொழில் வளர்ச்சி வங்கி, ஸோ சிட்பியில் வந்து பார்த்தீங்கன்னா 72 போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் ஜென்ரல், அதாவது பொதுவில் வந்து பார்த்தீங்கன்னா 50உம், மேனேஜர் பிரிவில் பொதுவில் ஒரு 10உம், சட்டம் அதில் லாவில் வந்து பார்த்தீங்கன்னா 6, ஐடியில் ஒரு 6. ஸோ இந்த போஸ்ட் மொத்தம் 72க்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பிகாம் முடித்தவங்க, சிஏ முடித்தவங்க, பிஎல், பிஇ, பிஎஸ்சியில் கணிதம் புள்ளியியல் முடித்தவங்க, ஸோ இதில் ஏதாவது ஒரு டிகிரி படித்தவங்க நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதை பற்றின இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் எக்ஸாம் இருக்க போது, நேர்முக தேர்வு, விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 11/8/2025. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு sidbi.in நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாரத். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாரத் டைனமிக்ஸ் நிறுவனம். இது வந்து ஒரு தற்காலிக பணி தான் எடுக்கிறாங்க, ஒரு டெம்பரவரி போஸ்ட்டாக தான் எடுக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ 212 இடங்கள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ட்ரைனிங் இன்ஜினியர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்க்கு 50, மெக்கானிக்கலுக்கு 30, எலக்ட்ரிக்கலுக்கு 10, கம்ப்யூட்டருக்கு 10, ட்ரைனிங் ஆஃபீஸர் பிரிவில் வந்து நிதிக்கு வந்து 5, அடுத்து ஹெச்ஆருக்கு வந்து 4, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு 3. ஸோ அதுமாதிரி ட்ரைனிங் டிப்ளமோ பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்க்கு 40, மெக்கானிக்கல் 30, எலக்ட்ரிக்கல் 10, கம்ப்யூட்டர் 10, ட்ரைனிங் அசிஸ்டண்ட்டுக்கு 10. ஸோ இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பிஇ, பிடெக்கு, எம்பிஏ, முதுநிலை டிப்ளமோ படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு இருக்க போது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 10/8/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு bdlindia.in நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக தமிழக அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் தற்காலிக பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ 574 போஸ்ட்டு கௌரவ விரிவுரையாளர் பணியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வணிகவியலுக்கு 80, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு 65, ஆங்கிலம் 58, தமிழுக்கு 55, வரலாறுக்கு 33, பொருளாதாரத்துக்கு 33, வேதியியலுக்கு 32, கணிதம் 30, தாவரவியல் 29, விலங்கியல் 27, இயற்பியல் 26. ஸோ தொடர்புடைய பிரிவில் முதுநிலை பட்டப்படிப்பு, அப்புறம் நெட்டு, ஸ்லட்டு, செட்டு ஏதேனும் ஒரு தகுதி பெற்றிருக்க வேண்டும். பெற்றிருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக உங்களுக்கு தற்காலிக பணியிடங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை வந்து டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் இருக்க போது. அப்ளை பண்ணி உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் போட்டு உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிட்டுருவாங்க. ஸோ 4/8 தான் இதற்கான கடைசி தேதி. இதற்கான மேலும் விவரங்களுக்கு tngasa.org நீங்கள் பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக தேசிய அலுமினியம் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 32 பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. துணை மேனேஜர், சீனியர் மேனேஜர் பிரிவில் இதற்கான இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு பிரிவு வாரியாக உங்களுக்கு கல்வி தகுதி வந்து மாறுபடும். ஸோ இதுக்கான தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு, நேர்முக தேர்வு இருக்க போது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 11/8/2025. இதை பற்றின மேலும் உங்களுக்கு nalcoindia.com நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து தொழிலாளர் வைப்பு நிதி EPFOவில் வந்து பார்த்தீங்கன்னா 230 பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்காங்க. ஸோ அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் அமலாக்க அதிகாரி 156, அடுத்து அசிஸ்டன்ட் PF கமிஷனருக்கு ஒரு 74 கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு, நிறுவன சட்டம், தொழிலாளர் சட்டம், பொது நிர்வாகத்தில் டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கான தேர்ச்சி முறை வந்து எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு இருக்க போது. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 18/8/2025. ஸோ இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு upsconline.nic.in நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தில் காலி பணியிடங்கள் 381. ஸோ SSC technical பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் 82, கம்ப்யூட்டருக்கு 64, எலக்ட்ரிக்கலுக்கு 36, எலக்ட்ரானிக்ஸ்க்கு 70, மெக்கானிக்கலுக்கு 110. ஸோ BE BTech முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இதற்கான தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு தான் இருக்க போது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 22/8/2025. ஸோ இதற்கான மேலும் விவரங்களுக்கு joinindianarmy.nic.in நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாரம் இருக்கக்கூடிய கரண்ட் நோட்டிஃபிகேஷன் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி பழகுங்க. Thank you.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.